ஹாய், இங்கே பாருங்கள், எங்கே கிளம்பியாச்சுன்னு பார்க்குறீங்களா? காலையிலேயே இன்றைக்கி வந்து மீனாட்சி அம்மன் அம்மாவுக்கு இது திருக்கல்யாணம். அதனால் சரி ஓகே அப்படின்ட்டு காலையில் எந்திரிச்சு குளிச்சுட்டு கோயிலுக்கு கிளம்பியாச்சு. நான் வீட்லேயே கயிறு மாற்றிட்டேன். அப்படியே சரி கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டுட்டு வரலான்ட்டு போனோம். அங்கே போனால் செம்ம கூட்டங்க, வேறு லெவலில் கூட்டம். இது எங்கே எந்த ஊரில் இந்த கோயில் இருக்குன்னு தெரிஞ்சவங்க கெஸ் பண்ணுங்கள், மெசேஜில் சொல்லுங்கள், ஓகேவா? தெரியாதவங்களுக்கு நான் சொல்கிறேன், சரியா? நீங்கள் யார் மெசேஜ் எல்லாம் பண்ணுறீங்கன்னு பார்த்துட்டு அடுத்த வீடியோவில் இது எந்த கோயில்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன், ஓகேவா? ஆனால் சூப்பர் கூட்டம், செம்மையாக இருந்துச்சு, செம்ம ரஸ்ஸாக இருந்துச்சு. கிட்டத்தட்ட எனக்கு ஒரு 4-5 கயிறு கொடுத்தாங்க. சரி கோயிலுக்கு வந்தாச்சு, இங்கேயும் திருக்கல்யாணம் நடந்துச்சு. அதனால் அங்கே ஒரு கயிறை போட்டுக்கலான்ட்டு இன்னொரு கயிறு வீட்டில் கயிறு பிரித்து கட்டினது இல்லாமல் இங்கேயும் வந்து ஒரு கயிறு மாற்றியாச்சு. மாற்றிட்டு ஒரு வழியாக சாமி கும்பிட்டுட்டு சுற்றி அங்கிட்டு போனால் செம்ம ரஸ்ஸாக இருந்துச்சு. நீங்களே பாருங்களேன், உங்களுக்கு காட்டுறேன். இங்கிட்டு வந்து கேமரா இது டிவி மாதிரி செட் பண்ணியிருந்தாங்க, கூட்டம் ஹெவியாக இருக்கவும். அதனால் வந்து என்ன பண்ணிட்டோம்னா, அங்கிட்டு சாமிக்கு திருக்கல்யாணம் பண்ணுவாங்க இல்லையா, அந்த ஏரியாவில் வந்து கூட்டம் ரொம்ப ரஷ் ஆயிடுச்சு. அதனால் நாங்கள் என்ன பண்ணிட்டோம், சாமி எல்லாத்தையும் நல்லபடியாக கும்பிட்டுட்டு ஒரு வழியாக இங்கிட்டு வந்து அதை பார்த்துக்கிட்டு இருந்தோம். ஆனால் இங்கேயும் வருஷம் வருஷம் ஆற்றுல அழகர் இறங்குறப்ப அந்த சித்திரை மாதம் அங்கே என்னென்ன நிகழ்ச்சியெல்லாம் நடக்குதோ அந்த நிகழ்ச்சி எல்லாம் இந்த கோயில்லையும் வருஷம் வருஷம் நடக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி ஓகே அப்படின்ட்டு வந்து பார்த்தோம். ஆனால் நான் இந்த வருஷம் தான் போயிருக்கிறேன், இங்கே போய் பார்த்துட்டு வந்தேன், ஓகேங்களா? எப்படி இருக்குன்னு நீங்களும் பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள், ஓகே? பார்க்க மிஸ் பண்ணிடாதீங்க யாரும், கண்டிப்பாக பாருங்கள், ஓகே? ஓகேவா? ஆனால் வேறு லெவலு சோடுனுங்க. நல்லா நிஜமாலேயே வந்து இவ்வளோ பிள்ளை ஆகிட்டேன். இது எத்தனை நாள் வரைக்கும் நான் அப்படியே நேரில் நின்று திருக்கல்யாணம் பார்த்ததே இல்லை. இந்த வருஷம் தான் போய் திருக்கல்யாணங்கிறதவே பார்த்துருக்குறேன். ஆமாம், அவ்வளோ வயசாகியுமே, எப்படி வயசுனா ரொம்ப வயசாகிடுச்சுன்னு நினச்சிக்காதீங்க, முன்னாடி வீடியோவில் இருந்தது நான் தான், சரியா? ஆனால் இந்த வருஷம் தான் நான் திருக்கல்யாணங்கிறதே பார்த்துருக்கேன், கேள்விப்பட்டிருக்கேன், ஆனால் பார்த்ததில்ல, ஓகேங்களா? சரி, மறந்துடாமல் கண்டிப்பாக எல்லோரும் இந்த வீடியோவை மிஸ் பண்ணிடாமல் பாருங்கள். பார்த்து இது எந்த கோவில் எந்த ஊரில் இருக்குனுங்கிறத நீங்கள் கமெண்ட்டில் எனக்கு சொல்லுங்கள், ஓகேவா?